வணக்கம். உடலை ஸ்லிம்மாக வைக்கிற உதவுற டீ வகைகளை பற்றி பார்க்கலாம். தற்போது பீஸா, பர்கர்ஸ், சீஸ் சாண்ட்விச் மற்றும் சாக்லேட் டெசர்ட்கள் போன்ற சுவையான உணவுப் பொருட்கள் வந்து கடைகளில் விற்கும்போது உடல் எடையை குறைக்கிறது அப்படிங்கிறது சற்று சவாலான விஷயம்தான். ஏன்னா இதை பார்க்கும்போது பசியுணர்வு அதிகரித்து ஒரு கட்டத்தில் நம்மளை மீறி அதை சாப்பிட்டுறோம். அப்படி சாப்பிட்ட வாட்டி அதனால் ஏற்பட்ட உடல் எடையை உடற்பயிற்சியை மட்டும் செஞ்சு குறைக்க முயற்சிக்கிறோம். ஆனால் அதை விட உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க மனதில் கொள்ள வேண்டிய மற்றொரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, எப்பவுமே உடற்பயிற்சியும் டயட்டை மட்டும் உடல் எடையை குறைக்கிற முயற்சி அல்ல அப்படிங்கிறது தான். ஏன்னா உடல் எடையை குறைக்க காய்கறிகளும் பழங்களும் பானங்களும் கூட பெரும் உதவியாக இருக்கும். அதுல பானங்கள் அப்படின்னு வரும்போது டீ தான் மிகவும் பயனுள்ளதா இருக்கும். எப்படின்னா டீல உடல் எடையை குறைக்கிற நிறைய டீக்கள் இருக்கு. அந்த டீல நிறைய ஆரோக்கிய நன்மைகளும் நிறைஞ்சிருக்கு. அதில் உடல் எனர்ஜியை அதிகரிக்கிறதுல இருந்து மாரடைப்பு ஏற்படுறதை தடுக்கிற, புற்றுநோயை எதிர்த்து போராடுறது, இந்த மாதிரி பல நிறைய இருக்குது. இப்போ உடல் எடையை குறைக்கிற டீ வகைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி தெ அது தெரிஞ்சுக்கிட்டு எந்த டீ குடித்தோம்னா எந்த நம்மளுடைய உடல் எடை எப்படி குறையும், எப்படி மாற்றத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. Rose டீ. ரோஸ் டீ அப்படின்னா ரோஜாப்பூ இதழ்களை டீ கொதிக்கும் போது சேர்த்து செய்யப்படுற ஒரு டீ. இந்த டீயானது மலச்சிக்கல் பிரச்சனையை போக்கி வயிறு உப்பசத்தை தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ரோஸ் டீயானது உடல்ல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றி சருமத்தை பொலிவோடும் உடல் எடையை குறைக்கிறதுக்கும் பெரு உதவியாக இருக்கும். ஊலாங் டீ. சைனா டீயான ஊலாங் டீ ரத்த சர்க்கரையையும் கார்டிசால் அளவையும் குறைக்கும். இது உடல்ல இருக்கிற கொழுப்பு தேங்குறத கட்டுப்படுத்த முடியும். முக்கியமாக வந்து அலுவலக வேலை செய்கிறவங்க வந்து இடையிடையே இந்த டீயை அருந்திட்டு வந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. பிளாக் டீ பொதுவாக வந்து டயட்டில் இருக்கிறவங்க பிளாக் டீ தான் அதிகமாக குடிப்பாங்க. அதிலும் அந்த பிளாக் டீயில் கொஞ்சம் எலுமிச்சப்பழ சாறு சேர்த்து குடிச்சிட்டு வந்தாங்கன்னா உடலில் எனர்ஜி அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் ஸ்டாமினா அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அது உடலில் தங்கியிருக்கிற டாக்ஸின்களை வெளியேற்றி உடல் எடையை குறைக்க உதவியாக இருக்கும். இந்தியன் பால் டீ. சாதாரணமாக வந்து வீட்டில் பால் வச்சு செய்யப்படுற டீயில் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, சுக்ரஸ் ஃப்ரீ அப்படிங்கிற சேர்த்துட்டு வந்தோம்னா பசி உணர்வை கட்டுப்படுத்தும். அதிலும் பாலில் ஸ்கிம்டு மில்க் அப்படிங்கிற பால் போட்டு குடிக்க குடிக்கணும். குறிப்பாக வந்து அதோட ஏலக்காய் அல்லது இஞ்சி போட்டு சுவையோடு குடிச்சிட்டு வந்தோம்னா உடல் பருமன் குறையறதுக்கு உதவியாக இருக்கும்.
கிரீன் டீ உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க நிச்சயமாக குடிக்க வேண்டிய ஒரு பானம் என்னன்னு பார்த்தோம்னா கிரீன் டீ. அதிலும் இதை காலை வேளையில் குடிச்சிட்டு வந்தோம்னா உடலில் மெட்டாபாலிசம் அதிகரித்து தேவையற்ற கொழுப்புகளை கரைச்சி உடல் எடையை குறைக்க உதவும். நிறைய ஆரோக்கிய தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.